ஹலோ கைஸ் வணக்கம் வெல்கம் டு ட்ரெண்ட் எக்ஸாம் தமிழ் சேனல் முயன்றால் முடியாதுல மிகலா விட்டால் உடக்கின்ற கைஸ் இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பாத்தோம்னா ரீசெண்டா கமெண்ட் செக்ஷன்ல வந்து ஒரு கொஸ்டின் தான் இது அதாவது எம்சிஏ பெஸ்டா இல்ல எம்எஸ்சி டேட்டா சயின்ஸ் பெஸ்டா ரெண்டு கோர்ஸோட கம்பாரிசன் ஒரு ஸ்டூடெண்ட் வந்து கேட்டிருந்தாங்க ஸோ அந்த வீடியோ தான் ஸோ இந்த மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நம்ம ஒரு யூஜி கம்ப்ளீட் பண்ணாது எந்த யூஜி அப்படின்னா இருக்கலாம் எம்சிஏ படிக்கலாமா எம்சிஏ அப்படின்னா மாஸ்டர் ஆஃப் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் அப்படிமாங்க இல்ல நம்ம எம்எஸ்சி டேட்டா சயின்ஸ் படிக்கலாமா அந்த மாதிரிலாம் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரெண்டு கோர்ஸ் கம்பேர் பண்ணிக்க அது மட்டும் இல்லாம சிலபஸ் என்ன டிஃபரெண்ட் வரும் எந்த ஃபீல்ட்ல ஜாப் கிடைக்கிற வாய்ப்புகள் இருக்கு அது மட்டும் இல்லாம எல்லாத்தையும் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்றாங்களா அப்படிங்கிற ஃபுல் அனாலிசிஸ் தான் வந்து பார்த்தோம்னா கவர்மெண்ட் ஜாப் யாருக்கு அதிகமாக கிடைக்கும் பிரைவேட்ல என்ன மாதிரி ஜாப்லாம் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற எம்சிஏ அது மட்டும் இல்லாமல் எம்எஸ்சி டேட்டா சயின்ஸ் ரெண்டு கோர்ஸோட கம்பேரிஷன் தான் இந்த வீடியோ ஸோ இந்த மாதிரிலாம் யோசிச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரி வீடியோலாம் சப்போஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாராவது யூஜி கம்ப்ளீட் பண்ணிட்டு பிஜி வந்து கம்ப்யூட்டர் வந்து ஏதாவது ஒரு கோர்ஸ் எம்எஸ்சி டேட்டா சயின்ஸோ இல்லை எம்சிஏவோ இந்த மாதிரிலாம் எடுக்கலாமா அந்த மாதிரிலாம் யோசிச்சிருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி வீடியோ வந்து ஷேர் பண்ணிவிடுங்க கண்டிப்பாக வந்து அவங்களோட கெரியர் கொடுத்து ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எம்சிஏ எம்சிஏ அப்படின்னா மாஸ்டர் ஆஃப் கம்ப்யூட்டர் கிளாரிஃபிகேஷன் இதை பற்றி நிறைய வீடியோ நம்ம சேனலில் அவைலபிளாக இருக்கு ப்ரைவேட் ஜாப் எப்படி வாங்கலாம் கவர்மெண்ட் ஜாப் எப்படி வாங்கலாம் ஹையர் ஸ்டடிஸ் எப்படி சூஸ் பண்ணலாம் இந்த மாதிரி சிலபஸ் எப்படி இருக்கும் இந்த மாதிரி நிறைய வீடியோ எம்சி ரெலவெண்ட் அவைலபிளாக இருக்கு வேணும் அப்படின்னா வந்து செக் பண்ணி பார்த்துக்கங்க ஸோ எம்சி அப்படினா மாஸ்ட் ஆஃப் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் அப்படிமாங்க இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு கம்ப்யூட்டர் ரெலவெண்டான பிஜி கோர்ஸ் உங்களுக்கு கம்ப்யூட்டர் பற்றி ஒரு பிஜி படிக்கணும் ஜென்ரலாக படிக்கணும் அப்படின்னா இந்த எம்சிஏ அப்படிங்கிறது ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும் உங்களுக்கு ஸோ எம்சிஏ பொறுத்தவரை எலிஜிபிள் எப்படி ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா யூஜியில் நீங்கள் படித்த கோர்ஸில் எந்த கோர்ஸாக வேணாலும் யூஜியில் நீங்கள் படிச்ச கோர்ஸ்ல மேக்ஸ் அப்படின்னா ஸ்டாட்டிக்ஸ் மெயின் பேப்பரா இருக்கணும் அப்படிங்கிற எலிஜிபிள் சப்போஸ் அப்படி இல்ல அப்படின்னா கூட நீங்க பிளஸ் ஒன் பிளஸ்ல படிச்சிருப்பீங்களா எந்த குரூப் என்ன எடுத்து படிச்சிருக்கலாம் அந்த குரூப்ல வந்து பார்த்தா மேக்ஸ் அப்படின்னா ஸ்டாட்டிக்ஸ் ஒரு பேப்பரை அனுக்கணும் அப்படிங்கிற நினைச்சு தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க ஸோ எம்சிஏ படிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கம்ப்யூட்டர் லெவல்டான யூஜி தான் படிச்சிருக்கணும் இல்லை நீங்கள் ப்ளஸ் ஒன் ப்ளஸ்ல எடுத்த குரூப்ல கம்ப்யூட்டர் மஸ்ட் ஒரு பேப்பராக இருக்கணும் அப்படிங்கிற நினைச்சுலாம் இல்லை மேக்ஸ் அப்படின்னா ஸ்ட்ராட்டஜிக்ஸ் ரெலவெண்டான யூஜி கோர்ஸும் அப்படி இல்லை அப்படின்னா அட்லீஸ்ட் நீங்கள் ப்ளஸ் ஒன் ப்ளஸ்ல படிச்சிருப்பீங்களா அந்த குரூப்ல வந்து பார்த்தா மேக்ஸ் அப்படின்னா ஸ்ட்ராட்டஜிக்ஸ் ஒரு மெயின் பேப்பராக இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக எம்சிஏ படிக்கிறதுக்கு எலிஜிபிள் தான் உங்களுக்கு ஸோ எம்சிஏ வந்து பார்த்தா ஒரு கம்ப்யூட்டர் ரெலவெண்டான பிஜி கோர்ஸ் நிறைய ஸ்டூடெண்ட்ஸோட ஆப்ஷன் அப்படிங்கிறது எம்சிஏ அப்படிங்கிறது ஒரு ஆப்ஷனாக இருக்கும் எம்சிஏ முடிச்சுட்டு சாஃப்ட்வேர் கம்பெனி ஐடி கம்பெனி இல்லை கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் இண்டஸ்ட்ரி கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் இண்டஸ்ட்ரி அப்படின்னா இந்த வெப் டிசைனிங் அனிமேஷன் இந்த மாதிரி ஏரியாவில் கொஞ்சம் ஜாப் சீக்கிரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு நெக்ஸ்ட் வந்து பார்த்தா எம்எஸ்சி டேட்டா சயின்ஸ் எம்எஸ்சி டேட்டா சயின்ஸ் பொறுத்தவரை பார்த்தா ஃபர்ஸ்ட்டு டேட்டா சயின்ஸ் அப்படின்னா என்ன வந்து பார்த்தலாம் டேட்டா அப்படின்னா நம்ம வந்து லைஃப்பில் பண்ணுற ஒவ்வொரு ஆக்டிவிட்டியுமே ஒரு டேட்டா தான் உங்களுக்கு இதுவே மிஷினில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு காலேஜ் இருக்குது அப்படின்னா அந்த டெய்லி நிறைய டேட்டாஸ் வந்து பார்த்தா ஸ்டோர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு அட்டெண்டன்ஸ்லேருந்து அந்த ஸ்டூடெண்ட் வந்து ஒவ்வொரு சப்ஜெக்ட்டாக எவ்வளோ மார்க்ஸ் வாங்கியிருக்காங்க எவ்வளோ கிரேட் வாங்கியிருக்காங்க இந்த மாதிரி ஒவ்வொன்றுமே வந்து பார்த்தா ஸ்டோர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அவங்களுக்கு ஸோ இது எல்லாமே வந்து டேட்டா தான் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு டேட்டா உங்களுக்கு இப்போ எக்ஸாமுக்கு சொல்லணும் அப்படின்னா ஒரு ஃபேஸ்புக் எடுத்துக்கோங்க நீங்கள் இப்போ நீங்கள் கூகுளில் போய் ஒரு ப்ராடக்ட் வந்து சர்ச் பண்ணீங்க அது எந்த ப்ராடக்ட்டாக வேணாலும் இருக்கலாம் ஒரு ப்ராடக்ட் வந்து சர்ச் பண்ணுறீங்க இப்போ வந்து ஒரு எல்லோ கலரில் ஒரு டிஷர்ட் சர்ச் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கப்புறம் வந்து பார்த்தா எந்த ஒரு சோசியல் மீடியா ஓப்பன் பண்ணாலும் ஃபேஸ்புக்காக இருக்கட்டும் இல்லை இன்ஸ்டாகிராம இருக்கட்டும் எது நீங்கள் ஓப்பன் பண்ணாலும் உங்களுக்கு வந்து அந்த அட்வர்டைஸ்மெண்ட் வந்து இங்கே காமிக்கும் அதாவது வந்து பார்த்தா அந்த எல்லோ கலர் டிஷர்ட் நீங்கள் என்ன சைஸ் கேட்டிங்க என்ன மாடலில் கேட்டிங்க அப்படிங்கிறத எடுத்துகிட்டு வந்து நிறைய இடத்துல காமிக்கும் உங்களுக்கு ஸோ இதுதான் வந்து பார்த்தா டேட்டா அதாவது ஒரு டேட்டாவை நீங்கள் ஒர்க் பண்ணும்போதே உங்கள் சிஸ்டம்லேருந்து எடுத்து அதை ஸ்டோர் பண்ணி அரேஞ்ச் பண்ணி உங்களுக்கு தேவையான பை எடுத்து தரத்துப்பே தான் டேட்டா அரேஞ்ச் பண்ணுறது டேட்டா அனலிஸ் பண்ணுறது பிக் டேட் ஆகுது எல்லாமே இது அண்ட் தான் ஒரு ஸோ இதை பத்தி முக்கியமா ஒரு கால்குலேஸ் பத்தி மேக்ஸ் பத்தி ஸ்டாட்டடிக்ஸ் பத்தி ப்ளஸ் ப்ரோக்ராமிங் பத்தி எல்லாத்தையும் படிக்கிற ஒரு கோர்ஸ் டேட்டா சயின்ஸ் அப்படிம்பாங்க உங்களுக்கு டேட்டா இன்ஜினியர் டேட்டா அனாலிட்டிஸ்ட் அது மட்டும் டேட்டா இன்ஜினியர் இந்த மாதிரியான ஃபீல்டா போகணும் அப்படிங்கிற ஆசை இருக்கு அப்படின்னா எம்எஸ்சி டேட்டா சயின்ஸ் அப்படிங்கிறது ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும் உங்களுக்கு ஸோ எம்எஸ்சி டேட்டா சயின்ஸ் பொறுத்தவரையும் என்ன மாதிரினா எலிஜிபிள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தா அப்படின்னு பார்த்தா யூஜினா நீங்க படிச்ச கோர்ஸ்ல வந்து பார்த்தா அது எந்த கோர்ஸா வேணாலும் கம்பியூட்டர் ரெலவெண்ட்டான கோர்ஸ் படிச்சக்கூடும் அப்படி இல்லை நீங்க ரிலவெண்டான கோர்ஸ் படிச்சு கூட அப்படி இல்லை சாட்டர்டே சிலபஸ்டான கோர்ஸ் படிச்சிருக்கிறோம் அப்படிங்கிற நினைச்சப்ப தான் ஃபாலோ பண்ணியிருக்காங்க உங்களுக்கு இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் பிஎஸ்சி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இல்லை பிசிஏ இந்த மாதிரி முடிச்சுட்டு கூட எம்எஸ்சி வந்து பார்த்தா டேட்டா சயின்ஸ் வந்து இங்கே சூஸ் பண்ணிக்கலாம் அப்படி இல்லை பிஎஸ்சி மேக்ஸ் பிஎஸ்சி ஸ்டாட்டிக்ஸ் இந்த மாதிரி படிச்சுட்டு கூட உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கு பிக் டேட்டா ஃபீல்ட போகணும் டேட்டா சயின்ஸ் ஃபீல்ட போகணும் ஒரு டேட்டா இன்ஜினியர் ஆகணும் அப்படிங்கிற ஆசை இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தா எம்எஸ்சி டேட்டா சயின்ஸ் வந்து இங்கே சூஸ் பண்ணிக்கலாம் ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு மேக்ஸ் ரெலவெண்டான ஒரு யூஜி முடிச்சுட்டு கம்ப்யூட்டரை இந்த மாதிரிலாம் போகணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த ஃபீல்டில் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம் ஸோ உங்களுக்கு எம்எஸ்ஏ டேட்டா சயின்ஸ் அப்படின்னா பர்டிகுலர் டாபிக் பற்றி மட்டும் தான் நீங்கள் படிப்பீங்க ஃபுல் அண்ட் ஃபுல் டேட்டா சயின்ஸ் மிஷின் லேர்னிங் ஆர்ட்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இந்த மாதிரி ஒரு ஃபீல்டை பற்றி தான் சிலபஸ் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு கவர் பண்ணியிருப்பாங்க இதுவே எம்சிஏ அப்படின்னு எடுத்தால் எல்லாத்துக்குமே இம்பார்ட்டன் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு கம்ப்யூட்டரோட ஃபண்டமெண்டல் கம்ப்யூட்டரோட ஆர்கிடெக்சர் அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த கம்ப்யூட்டரோட அப்ளிகேஷன் இண்டஸ்ட்ரி முக்கியமாக வெப் டிசைனிங் பற்றி அனிமேஷன் பற்றி அனிமேஷன் பொறுத்தவரைக்கும் டூ டி அனிமேஷன் த்ரீ டி அனிமேஷன் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு ஸோ எம்சிஏ படிக்கிறப்ப வந்து பார்த்தா கம்ப்யூட்டரோட எல்லா பார்ட்ஸ் பத்தியுமே எல்லா ஒரு நல்ல ஒரு பேசிக் நாலேஜ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இதே எம்எஸ்சி டேட்டா சயின்ஸ் படிக்கிறீங்க அப்படின்னா அதை பத்தி மட்டும் டேட்டா சயின்ஸ் டேட்டா இன்ஜினியர் டேட்டா அனாலிட்டிக்ஸ்லாம் என்னது பிக் டேட்டானா என்னது அது மட்டும் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு மெஷின் லேர்னிங் பத்தி இந்த மாதிரி வந்து அதை பத்தி மட்டும் ஃபுல் டாபிக் வந்து உங்களுக்கு கவர் பண்ணிருப்பாங்க ஸோ நெக்ஸ்ட் வந்து ஸோ சிலபஸ் கம்பேரிசன் அப்படின்னு எடுத்துனா எம்சிஏ படிக்கிறவங்களுக்கு எல்லா டாபிக் பற்றியுமே வரும் உங்களுக்கு சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் பற்றி டேட்டாபேஸ் பேஸ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் பற்றி ஆப்ரேட்டிங் சிஸ்டம் பற்றி கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் பற்றி கம்ப்யூட்டர் ஃபண்டமெண்டல் பற்றி அதோட ஆர்கிடெக்சர் பற்றி சாஃப்ட்வேர் ஹோட்வேர்ஸ் பற்றி இந்த மாதிரி எல்லா டாப்பிக்குமே உங்களுக்கு இதுவே எம்எஸ்சி டேட்டா சயின்ஸ் நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தா பிக் டேட்டா பற்றி படிப்பீங்க டேட்டா மைனிங் பற்றி அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா அதோட அல்கரிம்ஸ் பற்றி அது மட்டும் இல்லை வந்து பார்த்தா இமேஜ் ரிலவென்ட் டாபிக் வரும் சைபர் செக்யூரிட்டி இந்த மாதிரி டேட்டா சயின்ஸ்க்கு மட்டும் ஃபுல் அண்ட் ஃபுல் இம்பார்ட்டன் வந்து கொடுத்துருப்பாங்க

அவைலபிளா இருக்கும் உங்களுக்கு இல்ல சர்டிபிகேட் கோர்ஸ் கூட ஆன்லைன்ல அவைலபிளா இருக்கும் உங்களுக்கு சோ அந்த மாதிரி முடிச்சுட்டு ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் ஜாப் பிரிஃபரன்ஸ் தரக்கான வாய்ப்பு இருக்கு உங்களுக்கு எம்எஸ்சி டேட்டா சயின்ஸ் முடிச்சவங்களுக்கு ஈக்குவலா எம்சிஏ முடிச்சவங்களுக்கு டேட்டா சயின்ஸ் இண்டஸ்ட்ரியில ஜாப் கிடைக்கணும் அப்படின்னா அது ரிலவெண்டா டிப்ளமோவோ பிஜி டிப்ளமோவோ அப்படி இல்ல சர்டிபிகேட்டோ கம்ப்ளீட் பண்ணீங்க அப்படின்னா கிடைக்கிறதுக்கு இருக்கு உங்களுக்கு எம்சிஏ முடிச்சவங்க அப்படின்னா காமனா சொல்லணும் அப்படின்னா எல்லா இண்டஸ்ட்ரியுமே நீங்க வந்து நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி ஐடி கம்பெனி ப்ரோக்ராமிங் ரிலவெண்டா இருக்கு அப்படிலாம் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் அனிமேஷன் வெப் டிசைன் ரீசனிங் மொபைல் ஆப் டெவலப் பண்ணது மாதிரி எல்லா ஃபீல்டுமே எதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதுல வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் முக்கியமா வந்து பார்த்தா நீங்க டேரக்டா ட்ரை பண்ணதை விட அது ரிலேட்டட் ஏதோ ஒரு சர்டிஃபிகேட்டோ பிஜி டிப்ளமோ டிப்ளமோவோ கம்ப்ளீட் பண்ணிட்டு அதுல ஒரு நல்ல நாலேஜ் கெயின் பண்ணிட்டு நீங்க ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரம் வந்து பார்த்தா ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தருங்க ஈவன் டேட்டா சயின்ஸ்ல அந்த மாதிரி டேட்டா இன்ஜினியர் பிக் டேட்டா ஃபீல்டு இந்த மாதிரி போகணும் அப்படின்னா கூட நீங்க இந்த மாதிரியான கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டு அந்த இண்டஸ்ட்ரியில ஜாப் அப்ளை பண்ணிக்க அப்படின்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு இதுவே டேட்டா சயின்ஸ் முடிச்சவங்களுக்கு அந்த ஃபீல்ட்ல பட் இப்போ வந்து பார்த்தா நல்ல ஒரு அவுட்ஷன் நல்ல ஒரு டிமாண்ட்ல இருக்க ஃபீல்டா உங்களுக்கு ஸோ அதனால கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு மேக்ஸில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கு இந்த கேல்குலஸ்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்க உங்களுக்கு நிறைய ஜாப் கொஞ்சம் ஈஸியாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு ஸோ உங்களுக்கு ரெண்டுக்குள்ள டிஃபரன்ஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம் எம்சிஏ முடிச்சவங்க எந்த ஃபீல்டில் வேணாலும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் எம்எஸ்சி டேட்டா சயின்ஸ் முடிச்சவங்க இந்த டேட்டா சயின்ஸோட ஃபீல்டில் உங்களுக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மெஷின் லேர்னிங் இந்த மாதிரியான ஃபீல்டில் டேட்டா இந்த மாதிரியான ஃபீல்டில் ஜாப் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஸோ மெயினான டிஃபரன்ஸ் வந்து இதான் உங்களுக்கு சிலபஸ் வயசாகவும் இதான் டிஃப்ரெண்ட்டும் உங்களுக்கு எம்சிஏல காமனான டாபிக்ஸ் நிறைய நிறைய வரும் பட் எம்எஸ்சி டேட்டா சயின்ஸ்னா அதுக்கு மட்டும் இம்பார்ட்டன் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு ஜாப் ஆப்ஷன்ஸ் அப்படின்னு எடுத்துனா கூட எம்சிஏ முடிச்சவங்களுக்கு காமனா வந்து பார்த்தா எல்லா ஃபீல்டுமே ட்ரை பண்ணி பார்க்கலாம் உங்க ஸ்கிலுக்கு தகுந்த மாதிரி இப்போ எம்எஸ்சி டேட்டா சயின்ஸ் எடுத்தவங்களுக்கு அந்த ஃபீல்ட்ல பிக் டேட்டா டேட்டா சயின்ஸ் அந்த மாதிரி ஃபீல்ட்ல ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு நெக்ஸ்ட் கவர்மெண்ட் ஜாப் ஆப்ஷன்ஸ் யாருக்கு அதிகமா கிடைக்கும் அந்த மாதிரி கேட்டீங்க அப்படின்னா எம்சிஏ பொறுத்தவரை பார்த்தா இந்த பேங்க் ரிலவெட்டான ஐடி ஆஃபீஸர் இந்த மாதிரி நிறைய ஐடி ஆஃபீஸர் போஸ்டிங் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு பட் எம்எஸ்ல கம்ப்யூட்டர் வந்து முடிச்சவங்க டெக்னாலஜி இந்த மாதிரியான முடிச்சவங்க ஈக்குவலாக கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறக்கான வாய்ப்பு இருக்கு மேபி ஃபியூச்சர்ல இந்த மாதிரி எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இந்த இடத்துல டேட்டா சயின்ஸ் ஆர்டிபியல் இன்டெலிஜென்ஸ் இந்த மாதிரிலாம் ஆட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு ஸோ கவர்மெண்ட் ஜாப் ஆப்ஷன்ஸ் அப்படின்னு எடுத்து எம்எஸ்சி டேட்டா சயின்ஸை கம்பேர் பண்ணும்போது எம்சிஏ முடிச்சவங்களுக்கு நிறைய பேங்க் ரெலவெண்டான ஜாப் எல்ஐசி ஜாப் இந்த மாதிரியான ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு